Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்துசாமி. நம்ம தினந்தோறும் ஏதாவது ஒரு முக்கியமான செய்திகளை, நம்ம தமிழகத்தில் இருக்கிற செய்திகளை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்றைக்கு மிக பிரபலமான ஒரு நடிகராக இருந்து பல திரைப்படங்களில நடித்து இன்றைக்கு அனாதையாக இறந்து போன ஒரு நடிகர், அவருடைய இறப்பு குறித்து பேச போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றீங்கன்னா, இல்ல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிக்கணும்னா அதுல தெரிவிங்க. ஆஹ் இதை உங்களுடைய எல்லா நண்பர்களுக்கும் இதை அனுப்பி நம்ம சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. நன்றி. இப்ப யார் அந்த நடிகர் அப்படின்னா, நடிகர் அபிநய் அப்படிங்கிறவர். அந்த அபிநய் யாருன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல கஸ்தூரி ராஜா இயக்கிய ஒரு திரைப்படம் துள்ளுவதோ இளமை, அதுலதான் நடிகர் தனுஷ் அவர்கள் அறிமுகமானாரு. நடிகர் தனுஷ் அறிமுகமாகும் போது ஒரு மிகப்பெரிய அவர் மேல அவருடைய தோற்றத்தை வைத்து மிகப்பெரிய கேலிக்குரியதா எல்லாரும் பேசினாங்க. பத்திரிகையில் பேசினது, இங்க இருக்கிற எல்லாருமே பேசினாங்க. அப்படி அவரை ஒரு கேலி பண்றப்ப அதே படத்துல நடித்த இன்னொருவரை வெகு அருமையா அவரு சாக்லேட் பாய் மாதிரி இருக்காரு, அவரு எதிர்காலத்துல மிக சிறப்பா வருவாரு சினிமால அப்படின்லாம் சொன்னாங்க. அவர் தான் அந்த நடிகர் அபிநய். ஆஹ் ஆனா அந்த இன்றைக்கு அவருக்கு வயது நாற்பத்தி நான்கு. அவரு இன்றைக்கு காலை பத்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிகாலை நாலு மணி போல ரங்கராஜபுரம் அப்படிங்கிற அவருடைய வீட்டுல இறந்துட்டாரு. அவரு தொடர்ச்சியா மருத்துவ சிகிச்சையில இருந்தாரு. அவர் என்ன, அவருக்கு சில நோய்கள் இருந்தது, அந்த நோயினால அவருக்கு இறப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவர் பாத்தீங்கன்னா தமிழ்ல ஏறக்குறைய பதினஞ்சு படங்கள் நடிச்சிருக்காரு. மலையாளத்திலையும் அதிகமான திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு. ஆஹ் அவரு சில படங்கள்ல கதாநாயகனா நடிச்சிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி நாலுல சிங்கார சென்னை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல கதாநாயகனாகவும், ரெண்டாயிரத்தி அஞ்சுல பொன் மேகலை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல கதாநாயகனாகவும் நடிச்சிருக்கிறாரு. அந்த திரைப்படங்கள்லாம் ஒரு பெரிய அளவுல போகல, அதனாலே அவரும் ஒரு பெரிய பாப்புலரா ஆகல. அவருக்கு ஒரு பெருமை உண்டு. அவர் அறிமுகமான தமிழ் படத்துல அறிமுகமான தனுஷ் ஒரு மிகப்பெரிய நடிகரா வந்தாரு. அதே மாதிரி அவரு மலையாளத்துல அவர் அறிமுகமாகும் போது அதே படத்துல அறிமுகமான கதாநாயகனாக அறிமுகமான பகத் பாசில் ஒரு மிகப்பெரிய நடிகராக இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறார். அந்த பெருமை அவருக்கு உண்டு. அவரு இடையில அவருக்கு சரியான சினிமா வாய்ப்புகள்லாம் இல்லாததுனால துபாய் கிளம்பி போய் அங்க ஏதோ வேலையெல்லாம் பார்த்திருக்காரு. அப்புறம் திரும்ப சென்னைக்கு வந்திருக்கிறாரு. வந்துட்டு இங்க ஜங்ஷன் படம், அப்புறம் சக்சஸ், பாலைவனச்சோலை, வள்ளுவனுக்கு புல்லும் ஆயுதம், இப்படி சில திரைப்படங்கள்ல ஒரு அஞ்சாறு திரைப்படங்கள்ல நடிச்சிருக்கிறாரு. ஆஹ் அதுக்கப்புறம் சில விளம்பரங்கள்ல நடிச்சிருக்கிறாரு. ஆஹ் ஆனா இடையில டப்பிங் பண்ணியிருக்கிறாரு. ஆஹ் விஜய் நடித்த துப்பாக்கி என்ற படத்துல அந்த படத்தினுடைய வில்லனா இருந்த வித்யுத் ஜமாலுக்கு அவர் வந்து குரல் கொடுத்திருக்காரு அந்த படத்துல. அதே மாதிரி அஞ்சான் படத்துலயும் வித்யுத் ஜமால் தான் வில்லனா நடிச்சிருப்பாரு. அவருக்கு இவரு குரல் கொடுத்திருப்பாரு. அதெல்லாம் மிக வரவேற்பு பெற்றதா இருந்தது. விளம்பரங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவரு வீட்டுக்கு ஒரே பிள்ளை. அவங்க அம்மா யாரு அப்படின்னு பார்த்தோம்னா டி ஆர் ராதாமணின்னு மலையாளத்துல ஒரு ஃபேமஸ் நடிகை. அவங்க தமிழ்லயும் நிறைய படங்கள்ல, பெரிய பெரிய படங்கள்ல எல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரே பையன். அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க தாயார் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் அவரும் தான் வசிச்சிருக்காங்க. அவங்க அப்பா அவரும் வெறும் இரண்டு ஆண்கள் மட்டுமே இருக்கிற இடத்துல எப்படி இருக்கும், அதனால அவரை சரியா பராமரிக்கிறதுக்கு இல்ல, அவரை பாத்துக்க யாரும் இல்ல, அவர் திருமணம் செய்துக்கல. இப்படியே அவருடைய வாழ்க்கை ஓடி இருக்கு. கிட்டத்தட்ட இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன்ல அவங்க அப்பாவும் இறந்துட்டாரு. இப்ப அவரு தனிமையாயிட்டாரு. ஆஹ் அவரு இப்ப இடையில மிகப்பெரிய பேசும் பொருளானாரு. எப்ப அப்படின்னா கேபிஒய் பாலா போய் அவருக்கு ஆஹ் நிதியுதவி செய்யும் போது அது ஒரு பெரிய வைரலா அந்த வீடியோ போனுச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அவருக்கு லிவர் சிரோசிஸ் நோய் இருக்கிறதுனால ஆஹ் கல்லீரல் மாற்று பண்ணும் மாற்று சிகிச்சை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து எனக்கு எல்லாரும் உதவி செய்யுங்க, நான் இந்த மாதிரி கஷ்டப்படுறேன் அப்படின்னு அவர் வீடியோ வெளியிடும் போது தனுஷ் அவர்கள் ஒரு ஐந்து லட்சம் கொடுத்ததாகவும், கேபிஒய் பாலா ஒரு லட்சம் கொடுத்ததாகவும், அப்புறம் கேபிஒய் பாலா நடிச்சு வெளிவந்த திரைப்படம் காந்தி கண்ணாடி திரைப்படத்தினுடைய அந்த ஆடியோ லான்ச்ல அவரு இவரையும் கூப்பிட்டு வச்சு அங்க அவர் அவர் பேசுறது, அவர் அந்த மேடையில ஏறி பேசுனதெல்லாம் நம்ம எல்லாருமே பார்த்தோம். அப்படி இருந்த நடிகர் அந்த லிவர் சிரோசிஸ்ல அவருக்கு அவர் வரிசையில ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில அவருடைய பெயர் பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது கல்லீரல் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது, அந்த வரிசைப்படிதான் வரணும். அப்படி அந்த வரிசைப்படி வரும்போது வரத்துக்குள்ள அவர் வந்து இன்றைக்கு அதிகாலை நான்கு மணிக்கு இறந்துட்டாரு. அதுல மிகப்பெரிய சோகம் என்னம்னா, அவருக்கு அவங்க அப்பாவும் இறந்துட்டாங்க, அம்மாவும் இறந்துட்டாங்க, அவருடைய யாருமே அவருடைய உறவினர் கூட யாரும் இல்லை, எல்லா நட்பு வட்டாரங்கள் தான் அங்க இருந்திருக்கிறாங்க. இதை உடனடியா கேள்விப்பட்ட நடிகர் சங்கத்தை சார்ந்தவர்கள் தான் அங்க போய் ஆட்களை அனுப்பி, இன்னைக்கு இருக்கிற நடிகர் சங்க பொறுப்பாளர்கள் சில நபர்களை அனுப்பி நீங்க போய் இதை முன்னெடுத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அந்த நடிகர் சங்கத்தை சார்ந்த பூச்சி முருகன் அவர்கள் அதை முழுக்க எடுத்து செய்யணும்னு சொல்லி அவரும் அதுல ஆர்வம் காட்டி அந்த இடத்த செஞ்சிருக்கிறாங்க. அப்புறம் இன்றைக்கு காலையில எல்லாருக்கும் அறிவிப்பு கொடுத்து இந்த மாதிரி ரங்கராஜபுரத்துல அவர் அபிநயோட வீடு இருக்குது, உறவினர்கள் இதை பாக்குறீங்கன்னா அவங்க உறவினர்கள் பெங்களூர்ல எல்லாம் இருக்கிறதா சொல்றாங்க, அப்படி இருந்தா உறவினர்கள் நீங்க வந்து இந்த அவருடைய இறுதிச் சடங்கை நிறைவேற்றுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த நடிகர் சங்கத்துல இருந்து போனவங்க பேசுனாங்க. அவங்க நாலு மணி வரைக்கும் நேரம் சொல்லியிருந்தாங்க. அப்படியும் ஒரு சிலர் தொடர்பு கொண்டுட்டு ஒரு ஒருவரோ ரெண்டு பேரோ வந்திருப்பாங்க போல இருக்கு. மற்ற யாரும் இல்லாம இருந்த இடத்துல கே பி பாலா உள்ளிட்ட பூச்சிமுருகன் உள்ளிட்ட இன்னும் நடிகர் சங்கத்தை சார்ந்தவர்கள்லாம் சேர்ந்து அவருக்கு இறுதி மரியாதை செய்யறதுக்கு செஞ்சிருக்கிறாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா தனிமையில அவங்க அம்மா இருந்ததுக்கு அப்புறம் தனிமையில தான் இருந்திருக்கிறாரு. அவரு அந்த நோயினால மிக அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த லிவர் சிரோசிஸ் என்பது ரொம்ப ஒரு ஒரு அதாவது ஆஹ் உடலை பாற்று நம்ம எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு இப்ப இவருடைய இறப்பெல்லாம் ஒரு பெரியதா ஒரு அடையாளமா இருக்கு. அதனால இளைஞர்கள் வந்து அவங்களுடைய உடம்பை ரொம்ப கவனிக்கணும். அந்த சிறு வயதிலேயே உள்ளுறுப்புகளை எல்லாம் நம்ம கவனிக்காம விடுறது அது வந்து அவருடைய நாற்பத்தி நான்கு வயதிலேயே அவருடைய உயிர் போவதற்கு ஒரு காரணமா இருக்கு. அதனால நாம இந்த இதை பார்த்துக்கணும். இது மாதிரியான நிலைமை எந்த மனிதருக்குமே வரக்கூடாது. கொஞ்சம் எல்லாருக்கும் முகம் தெரிந்தவராக இருந்த ஒரு நடிகர் இன்றைக்கு அவர் இல்லை, அவருக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்க கூடாது. அதனால நம்ம இதுல இருந்து நம்ம ஹெல்த் கான்சியஸ் நமக்கு வேணும். நாளை மீண்டும் ஒரு ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.